யோகி ராம் சுரத்குமார் அன்புநேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் அதாவது உங்க நீங்க ஒரு தொழில் பண்ணாலும் சரி அல்லது வேலையில இருந்தாலும் சரி எதுலயுமே அடுத்த கட்டம் போகாம ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்கீங்க அப்படின்னா ஒரு சின்ன பரிகாரம் சொல்றேன் அதை நிச்சியமா பண்ணுங்க ஏன்னா ஒரு வேலையில இருக்கும்போது பல எதிர்ப்புகள் முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலை பணம் அதாவது ஒரு சம்பளம் இன்க்ரீஸ் ஆகாத ஒரு நிலை அத வேலைக்கே சரியா போக முடியாத ஒரு சூழ்நிலை இது போல நிறைய பேர் இருப்பாங்க சில பேர் வேலையே கிடைக்காம இருப்பாங்க தொழில் பண்றவங்களாதான் கிள கஸ்டமரே வராமல் ஒரு ஒரு சூழ்நிலை பிளஸ் வந்து வந்தாலும் வந்து ஒரு வருமானமே வந்து அதாவது ஒரு ப்ராஃபிட் கிடைக்காத ஒரு தொழிலை நடத்துறது இந்த மாதிரி நிறைய இன்னைக்கு வந்து இந்த வேலை தொடர்பான தொழில் தொடர்பான இஷ்யூஸ் நிறைய பார்க்க முடியுது இதுக்கெல்லாம் ஒரு எளிமையான பரிகாரம் அதாவது நீங்க ஒரு கண்ணாடி பாட்டில் வாங்கிக்கணும் கண்ணாடி பாட்டில் நிறைய கடுகு எண்ணெயை நிரப்பிட்டு நல்லா மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கோ அந்த குறைகள்லாம் உங்களை விட்டு போகணும் வேலையால் சரியா அமையலையா வேலையால் எல்லாம் இந்த அமையாத சூழ்நிலை போய் நல்ல வேலையால் அமையணும் அது போலவே எனக்கு பண வரவு வரணும் நல்ல பிசினஸ் நடக்கணும் நல்ல வேலை கிடைக்கணும் வேலையில அடுத்த லெவல் போகணும் இந்த மாதிரி எந்த உங்களோட கோரிக்கை இருந்தாலும் இந்த பாட்டில வந்து கையில வச்சு நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு ஓடுற தண்ணியில கிணத்துல குளத்துல எல்லாம் போகக்கூடாது கூடாது கடல்ல ஓடுற ஆறுல நதியில வந்து நீங்க வீசிட்டீங்க அப்படின்னா இந்த தடை நீங்கும் தொழில் சிறப்பா நடக்கும் வேலையில அடுத்த லெவல் போவீங்க நல்ல சம்பளம் வரும் நிம்மதியா இருப்பீங்க நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி